அறிவே மனம். உங்கள் உளவியல் சகோதரி MSK Priya. பல நேரங்களில் நாம் அமைதியாக இருக்கும் பொழுது கூட வளர்ச்சிக்கு வழிவகுக்கின்றது. எந்த சூழல் வந்தாலும் சரி, எந்த நிலை வந்தாலும் சரி, நாம் அமைதியை பல நேரங்களில் காத்து கொண்டால் மட்டும்தான் வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும். பிறரது முறையற்ற செயல்கள்தான் நம்மளை பெரும்பாலும் பாதிக்கின்றது. ஏனென்றால் அவர்களினால் நம்மளை புரிந்து கொள்ள தெரியாது, புரிந்து கொள்ள முடியாது. ஆனால் நம்மால் மற்றவர்களை புரிந்து கொள்ள முடியும், தெரிந்து கொள்ள முடியும். இது அவர்களுடைய பிரச்சனை அல்ல, நம்மளுடைய பிரச்சனை. நாம் மற்றவர்களை எவ்வாறு எண்ணுகிறோம் என்றால், நம்மை புரிந்து கொண்டு, நம்மளை தெரிந்து கொண்டு, நம்முடன் உறவாட வேண்டும், உரையாட வேண்டும், நம்முடன் அட்டாச்மெண்ட்டாக இருக்க வேண்டும் என்று போராட்டம். இதுதான் நிம்மதியை இழக்கச் செய்கின்றது, அமைதியை இழக்கச் செய்கின்றது. ஏனென்றால் எல்லோருக்கும் நம்மை போல இருப்பவர்கள் இருக்க மாட்டார்கள் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். நம்மளைப் போல் எண்ண மாட்டார்கள் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த போராட்டம்தான் நிம்மதியை இழக்கின்றது உங்களுக்கு. சில இடங்களில் நீங்கள் ஒதுக்கப்படலாம், பல இடங்களில் வெறுக்கப்படலாம், பல இடங்களில் ஒதுக்கப்படலாம். இதையெல்லாம் நீங்கள் மனதிற்குள் எடுத்து சென்று பார்த்தால் பிரச்சனை. ஒதுங்கி நின்று அமைதியாக வேடிக்கை பார்த்தால் வளர்ச்சி. அந்த ஒதுக்கப்பட்ட, தள்ளப்பட்ட, வேதனைப்படுத்தப்பட்ட இடத்தில் எதை கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்கு ஒரு மிகப்பெரிய கருவிதான் அமைதி. நீங்கள் யார் என்பதை நீங்கள் உணர்ந்து கொண்டால் நீங்களும் வளர்ச்சியாளராக, வெற்றியாளராக மாற முடியும். நாள் முழுவதும் வீட்டிற்குள் அடங்கி இருக்கின்றீர்களா அல்லது அதிகமாக வெளியே சென்று கொண்டிருக்கின்றீர்களா? செயலற்ற செயலுக்காக நாள் முழுவதும் அதிகமாக உட்கார்ந்து கொண்டே இருக்கின்றீர்களா அல்லது துருதுரு என்று ஓடிக்கொண்டே இருக்கின்றீர்களா? இல்லை அதிகமாக ரெஸ்ட் எடுத்துக்கொண்டே இருக்கின்றீர்களா? நீங்கள் எந்த நிலையில் செயல்பட்டு கொண்டிருக்கிறீர்கள்? சம்பாதிக்க ஆர்வமாக ஓடியும் குறைந்த வருமானம் வருகின்றதா? இல்லை குறைந்த வேலை செய்து அதிக வருமானம் வருகின்றதா? அல்லது பணத்தை செலவு எப்படியெல்லாம் செய்யலாம் என்று வரும் பணத்தை அதிக செலவழிக்கின்றீர்களா? பிரச்சனைகளிலிருந்து தப்பிக்க வேண்டும் என்று நினைக்கின்றீர்களா? அல்லது பிரச்சனைகளுடனே டிராவல் பண்ணி கொண்டிருக்கின்றீர்களா? சிந்தித்து பாருங்கள், எங்கெல்லாம் நாம் சிக்கிக் கொண்டிருக்கின்றோம் என்று.
பிறருடன் உங்களை எவ்வாறெல்லாம் ஒப்பிட்டு பார்க்கின்றீர்கள்? அதாவது மற்றவர்களைப் போல் நம்மளிடத்தில் பொருளாதாரம் இல்லை என்று ஒப்பிடுகின்றீர்களா? மற்றவர்களைப் போல் நாமும் உழைக்க வேண்டும் என்று ஒப்பிடுகின்றீர்களா? மற்றவர்கள் ஏன் இப்படியெல்லாம் வேலை செய்கிறார்கள், அவர்கள் பொலப்பற்றவர்கள் என்று உங்கள் மனதில் ஓடிக்கொண்டிருக்கின்றதா? மற்றவர்கள் செய்தால் நான் செய்ய வேண்டுமா என்று ஓடிக்கொண்டிருக்கின்றீர்களா? இதுதான் உங்களுடைய எண்ணமும் சிந்தனையும். இந்த எண்ணங்களும் சிந்தனைகளும் தான் உங்களை முடக்குகின்றதா, வளர்ச்சியை கொடுக்குகின்ற கொடுக்கின்றதா? சிந்தித்து பாருங்கள். எங்கெல்லாம் நாம் சிக்கிக்கொண்டு நம்மளுக்குள்ளே ஒரு வட்டத்தை போட்டு வளர்ந்து கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இது வளர்ச்சிக்கு தடையா, வளர்ச்சிக்கு வழியா என்பதை நாம் உணர்ந்து அதுக்கான வழிகளை தேடி எடுத்து சென்றால் மட்டும்தான் வளர்ச்சி கிடைக்கும். சும்மா இருந்தால் வளர்ச்சி கிடைக்காது. பேசினால் வளர்ச்சி வராது. செயல்பட்டால் மட்டும்தான் வளர்ச்சி வரும்.